இந்த செம்மநாட்டு முனீஸ்வரர் குடலிங்க ஐயனார்லாம் ஆதிகாலம் ஐயாக்கு உள்ள காலம் பழைய கிழவங்க உள்ள காலத்துல கட்டி காத்த இந்த சாமியெல்லாம் இந்த சிவந்தர் அந்த கிராமத்துல இன்னும் தத்ரூபமா இருக்கா?
முனியாண்டி தத்துருவமா இருக்கிறார் ஐயா.
ஓடி வாடா கருப்பா, ஓடி வாடா கருப்பா, ஆடி
பார்வை பார்த்தேன் அவன் கீநாடா கருப்பேன் கீநாடாடே உன் இடமணிய மாமாத்தா அந்த கள்ளிசரி ஊத்தனாரு அந்த சாட்டைய கையில எடுத்து நீ வேட்டைக்கு புறப்படும் நேரமாச்சுடா.
செம்மநாட்டு முனீஸ்வரர் குடலிங்க ஐயனார்லாம் ஆதிகாலம் ஐயாக்கு உள்ள காலம் பழைய கிழவங்க உள்ள காலத்துல கட்டி காத்த இந்த சாமியெல்லாம் இந்த சிவந்தர் அந்த கிராமத்துல இன்னும் தத்ரூபமா இருக்கா? வீரம் குறையாம இருக்கா? சாமி வரணும். நான் எந்தெந்த ஊர்ல சாமியை கூப்பிட்டு வருதோ அந்தந்த ஊர்ல தெய்வத்தினுடைய அமைப்பும் அருளும் குறையவில்லை என்று அர்த்தம். ஆனா சுணங்குச்சுன்னா அங்கேயும் சுணங்குற மாதிரியா இருக்கும். சாமி அழைக்க போறேன். தயவு செய்து சாமி அழைக்கும் போது இந்த முடியாத ஆளுக ஆடுனா எல்லாரும் போய் பிடிங்க. வயசு பிள்ளை ஆடும்போது இளவட்டை ஓடுனீங்கன்னா மணிக்கட்டோட ஒடிச்சே வருவேன். அன்னைக்கு ஒரு பிள்ளை ஆடுத ஊர் அம்பலாறு முதற்கொண்டு அங்கே தான் நிற்கிறாப்புல. இங்கிட்டு ஒரு ஆள் நொண்டிச்சாமி ஆடி தண்ணி தண்ணின்னு கேட்கிறேன், ஒரு ஊர்ல போல. ஹலோ
சேதுபதி நாடு, சேதுபதி நாடு, பொல்லாத சிவகங்கை நாடு, அஞ்சு சட பின்னலிட உனக்கு அழகு சடையும் தோரணையிட, ஏ சிவகங்கை சீமையாண்ட ஏ வெட்டுடையா காளியம்மா, கொஞ்ச நேரம் செம்ம நாட்டு முனியனை கூட்டிக்கிட்டு இந்த வெட்ட வெளி பொட்டலில நீ மகுடி ஓட்டு விளையாட வா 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 வா. நார பறக்காத நார பறக்க முடியாத கம்மாயா, உனக்கு ஒரு மடை இல்லை ரெண்டு மடை இல்லை, 48 மடைய கட்டி காப்பாத்தின ராமநாட்டு கருப்பு. இன்னைக்கு ராமநாட்டு மடைய வெட்டு கிளப்புதுடா செங்குதிரே. ஆதி நலையிலே
இந்த கிராமத்துல நம்ம பாட்டேன் பூட்டேன் எப்படி வாழ்ந்தாங்க?
சிவந்தரந்த கிராமத்துல குடிக்க ஊரல் இல்லே, உங்களுக்கு குடிக்க கஞ்சி இல்லே, உங்களுக்கு கையெடுத்து கும்பிட சாமி இல்லே. பிறப்ப நல்லா பிறங்கொடி பங்காளி எல்லாம் சாமி கும்பிட கும்பிட்டா பகையா தாண்டா போறேன். இங்க இருக்கும் பெரிய மனுஷன் எல்லாம் எங்க ஆயுசுக்குள்ள நாங்க கண்ணழகு பார்க்கணும். இருக்கும் பிள்ளைகளுக்கு நல்ல பாதைய காட்டணும். இல்லைன்னா முப்பாட்டு ஆண்ட சாமிட்டா மம்மாண்டு போயிருமுன்னு சிவந்திரந்த கிராமத்துல 12 வருஷம் பாராமலையிலே. அப்ப கம்மாகரையெல்லாம் இங்க கல்லும் புல்லும் மேய்துடா. அப்ப நம்ம கிளவி சொல்லி எழுதுச்சா, என் பொல்லாத முனியேஸ்வரா உனக்கு கண்ணு இருக்கா கண்ணுலையா, இங்க பஞ்சம் தாங்களே என் மக்களை வளர்க்க வழி தெரியலே. அப்ப ஊருல மூத்த வாரிசுக்கு சாமி இறங்கிட்ட தலைய குலுக்கி அடையில என் முனியன ஐயனாரு சேர்ந்து இங்க அடையில சிவந்தரந்தல்ல கிழக்க குமுறுதுடா மேகமெல்லாம். அப்ப மாயமா மழை வேஞ்சு நம்ம கிளவி மயிலிக்கிற ஒடுங்கி மக்கம் விளக்குறாடா. அப்ப கோட மழை வேஞ்சு நம்ம கிளவி கோவக்கிற ஒடுங்கி இந்த புள்ள வளர்க்கிறாடா. ஆதி நிலையில
நம்ம கிழவன் கிழவியன் நம்ம காளையார் கோயில் சிவகங்கை இங்கெல்லாம் நம்ம கிழவன் சொன்னாராம். பக்கத்துல மாலை வாங்கி நம்ம முனியனுக்கும் ஐயனாருக்கும் போடுவோம். அப்ப கிழவி சொன்னுச்சா, விளைஞ்ச நெல்லை போட்டு
ஆதி நிலையில சிவந்தரந்த கிராமத்துல நம்ம கிழவன் கிழவி ஓடையில இந்த சாமிக்கெல்லாம் இங்க மாலை வாங்க கூடாதுன்னு மாட்டு வண்டி கட்டி நம்ம முனியனுக்கு வளர்த்த மயிலாக்கால ரெண்டு ஊட்டிய அப்ப கணத்த வார ஏத்தி என் ஐயனாருக்கு வளர்த்த காரி மாடு ரெண்டு முட்டி மதுரை 5 லட்சம் வீதியா அம்பியாவதி பட்டணம்மா அங்க தாளம்பூ வாசத்துக்கு என் செட்டி நாட்டு முடிய தல்லாகுல ரோட்டுக்கும் சிரிச்ச முகத்துக்கும் நம்ம கிழவன் சிம்மக்கல்லு ரோட்டுக்கும் அத்தீரு வாசத்துக்கு அணக்கல்லு ரோட்டுக்கும் என் ஐயனாருக்கு கோட்டூர் மாலுக்கு நம்ம கிழவன் கொரிப்பாளைய ரோட்டுக்கு அங்க தேங்காய் வளத்துக்கு நம்ம கிழவன் தெருமுட்டி வீதிக்கு அங்க பூப்பாரம் தானேத்தி
இந்த ஐயனாருக்கும் இந்த முனியாவுக்கும்
அங்க பூப்பாரம் தானேத்தி அங்க உள்ள மாட ரெண்ட பூட்டி ஒத்த கடை மளியினில் வண்டி வரையில பூவாடைக்கு பாண்டிமுனி வண்டிய மறிக்கிறான்டா.
பாண்டிமுனி ஐயா.
அப்ப நம்ம கிழவன் சொன்னானா, பூவாடைக்கு இந்த பொல்லாத முனி வந்துருச்சு, நான் மனசுல அனிதினமும் மண்டியிட்டு வேண்டிய செம்ம நாட்டிய முனியன காணமுடா.
ஓடிவிடா.
அப்ப வண்டி மூக்காணி கட்டையில கிழவே உக்காந்து அட தட்டுடா மாட்டா போவோம், எந்த பேய்க்கு இந்த முனியனும் ஐயனாரும் புடி கொடுக்க மாட்டான்டா. 1000 பாட்டுல சாராயம்.
அப்படியாப்பா?
1000 பாட்டுல சாராயம்.
எப்ப பாண்டி முனிக்கு அடிநாக்குக்கு பத்தாதுடா.
எந்திரா.
3000 பாட்டுல சாராயம் என் சீமா பாண்டி முனிக்கு முனிநாக்குக்கு பத்தாதுடா. இன்னைக்கு சுருட்டு வாட அடிக்குதப்போ கள்ளிசரி நல்ல கம்மாயா, நான் பிறந்த கள்ளிசரி நல்ல கம்மாயா, என் பொல்லாத உடமாரமா உனக்கு 600 வருஷம் உனக்கு சீமா கருவ உடமரம் தான் படுக்க என்னைய நாடு ஊரா பேரு வாங்க வச்ச என் கள்ளிசரி காளி முனி ஐயா உன் தம்பி ஐயனார கூட்டிக்கிட்டு அந்த ஊத்தாங்கரைய விட்டு உன் தங்கச்சி காளியத்தவ கூட்டிக்கிட்டு சிவந்திறந்த கிராமத்துல கொஞ்ச நேரம் எந்திரி.
ஊத்தாங்கரை விட்டு வாடா ஐயா.
18ஆம் படி பெரிய கருப்பு
கருப்பு
உனக்கு ஆளுகிற வீச்சருவா அடாதையாது உன் புடியருவாய்.
இறங்கலையாடா
அந்த 18 லாடர்களையும் நீ படிக்கட்ட ஆக்குனது உண்மையானா கொஞ்ச நேரம் சிவந்தரந்த கிராமத்துல இருக்கக்கூடிய இந்த முனியாண்டிய என் ஐயனார கூட்டிக்கிட்டு வீரம் பத்தலே இங்க இருக்க சாமிக்கு வீரம் பத்தலே.
துள்ளிவாடா.
என் கட்டிக்கார சாமி வர போறையா உன் தொட்டி புள்ளையெல்லாம் பேயடிக்க விட போறா. தங்க நல்ல புடியருவா சாமி புடியருவா சாஞ்சாடும் வீச்சருவா கருப்பே வீச்சருவா கருப்பு
புடியருவா சாமி புடியருவா சாஞ்சாடு வீச்சருவா கருப்பே வீச்சருவா.
என் வெள்ளி நல்ல என் புடியருவா ஐயனாரே. அந்த கம்மா கரையில நீ படுத்து கிடந்தது உண்மையானா உன் எரிஞ்சாம்பும் நீ அள்ளு கொடுத்த சாம்பலும் இதுவரைக்கும் வீண் போனதில்ல.
வெள்ளி நல்ல புடியருவா சாஞ்சாடு வீச்சருவா கருப்பு வீச்சருவா.
காலுக்கு தான் சலங்கையிட்ட முனியாண்டிட்ட உன் காலுக்கு சலங்கையிட்டு உன் இடமணிய மேமாற்றா அந்த கள்ளிசரி ஊத்தாங்கரைய விட்டு கொஞ்ச நேரம் இந்த சிவந்தரந்தல வீரம் குறையலடா. நீ ஆடுறா.
ஓடி வாடா கருப்பா ஓடி வாடா கருப்பா ஆடி வாடா ஓடி வாடா கருப்பா துள்ளி வாடா கருப்பா ஓடி வாடா.
காலுக்கு தான் சலங்கையிட்ட முனியாண்டி என் முனியாண்டி உனக்கு கருங்கடா காவலு. என் காலுக்கு தான் சலங்கையிட்ட முனியாண்டி சலங்கையிட்ட இடமணிய மேமாட்டா ஐயனாரே மேமாட்டு.
காலுக்கு தான் சலங்கையிட்டா கருப்பே சலங்கையிட்டா ஓடி வாடா கருப்பா ஓடி வாடா கருப்பா ஓடி வாடா.
என் படுத்தது என் கலுங்கடியா என் பார்வை வார்த்தை அவன் கீநாடா கருப்பேன்
பேரு கொண்ட கீநாடா கருப்பை கீநாடா, பேரு கொண்ட அழகர் மலை கருப்பே அழகர் மலை.
ஏ ஒச்சமுல்லா கருங்கடாயா கருப்பேன் கருங்கடாயா. ஏ ஐயனாரு முனியாண்டி, உனக்கு ஒச்சமுல்லா கருங்குட்டி, உனக்கு உருவம் இல்லையடா இந்த கீநாட்டுல.
ஆடி வாடா கருப்பா, ஆடி வாடா கருப்பா, ஆடி வாடா, வீச்சருவா கையிலேந்தி கருப்பா ஓடி வாடா.
ஏன் பறக்குதடா ஏன் செங்கோதர என் ஐயனாரு, அந்த சாட்டைய கையில எடுத்து நீ வேட்டைக்கு புறப்படும் நேரமாச்சுடா. ஏ சிவரந்த ஐயனாரு, ஒத்த நல்ல சப்பானியா உனக்கு சப்பானியா, ஒரு காலு நொண்டியடா சப்பானி கருப்பு.
ஆடி விளையாடு வீச்சருவா கருப்பு வீச்சருவா, ஓடி வாடா கருப்பா, ஓடி வாடா கருப்பா, ஆடி வாடா.
ஏன் அழகு மலை எல்லா காவலு அந்த வனக்காடு அந்த தீர்த்தக்கார ராக்க கூட்டிக்கிட்டு இந்த சிவந்தரந்த கிராமத்துல இந்த மக்களை காக்கிறேன் கருப்பேன். என் ஐயனாரு அந்த முனியாண்டிட்ட
ஆடி வாடா கருப்பா, ஆடி வாடா கருப்பா, ஆடி வாடா, ஓடி வாடா கருப்பா, ஓடி வாடா கருப்பா, ஓடி வாடா.
என் வாராண்டா ஓடி வாராண்டா எங்க கரும்பு, மர தாராண்டா தங்க கரும்பு.
ஓடி வாடாண்டா எங்க கருப்பு, வர தந்தாண்டா தங்க கருப்பு,
அட வந்துட்டாண்டா எங்க கரும்பு, மர தந்துட்டாண்டா தங்க கரும்பு.
வர தந்துட்டாண்டா எங்க கருப்பு, வர தந்துட்டாண்டா தங்க கருப்பு.
என் மலையா மலையழக மாமதுரா கல்லழக
மலையா மலை அழக மாமாதிர கல்லழக,
சிலையாக எந்த முன்னே சீறி பாயுதுரா கீநாட்டை விட்டு. என் வாராண்டா ஓடி வாராண்டா எங்க கரும்பு, வர தாராண்டா தங்க கரும்பு. அடடா
ஓடு வாராண்டா எங்க கருப்பு, அட வந்துட்டாண்டா தங்க கருப்பு,
என் வந்தாண்டா ஓடி வந்தாண்டா எங்க கரும்பு, மர தந்தாண்டா தங்க கரும்பு.
ஓடி வந்தாண்டா எங்க கருப்பு, வர தந்தாண்டா தங்க கருப்பு,
என் வாராண்டா ஓடி வாராண்டா எங்க கரும்பு, மர தாராண்டா தங்க கரும்பு.
கருப்பு. அண்ணே எல்லாம் அமைதியா உட்காருங்கண்ணே, அப்படியே எல்லாம் உட்காருங்க அண்ணே, அமைதியா எல்லாரும் உட்காருங்க, உட்காருங்க, எல்லாம் அப்படியே உட்காருங்கண்ணே. உடனே யாருக்கும் தண்ணி கொடுத்துடாதீங்க, கொஞ்ச நேரம் ஆகட்டும். எல்லாரும் அமைதியா உட்காருங்கண்ணே, உட்காருங்க. சாமி ஆடுனவங்களுக்கு உடனே யாருக்கும் தண்ணி கொடுத்துடாதீங்க, கொஞ்சம் லேட் ஆகும். எல்லாம் உட்காருங்க, அப்படியே உட்காருங்க, உட்காருங்க.
சிவந்திருந்த கிராமத்திலே இருக்கிற தெய்வமையா செம்ம நாட்டு முனீஸ்வரரா. முனீஸ்வரே மக்களை எல்லாம் காக்குறாரையா, முனீஸ்வரே மக்களை எல்லாம் காக்குறாரையா. சிவந்திருந்த கிராமத்திலே இருக்கிற தெய்வமையா செம்ம நாட்டு முனியாண்டியா. முனியாண்டி மக்களை எல்லாம் காக்குறாரையா, முனியாண்டி மக்களை எல்லாம் காக்குறாரையா. அள்ளி கொடுத்த சாம்பளையா அரும்பு வரையாதையா,
அள்ளி கொடுத்த சாம்பலைய அரும்பு குறையாதையா.
அள்ளி கொடுத்த சாம்பளையா அரும்பு குறையாதையா. கூடலங்க ஐயனாரையா, ஐயனாரு தத்துரமாய் இருக்கிறாரையா, இந்த ஊருல தத்துரமாய் இருக்கிறாரையா. சிவந்தரந்த கிராமத்திலே இருக்கிற தெய்வமையா பொல்லாத முனியாண்டியா. முனியாண்டி தத்துரமாய் இருக்கிறாரையா, மக்களை எல்லாம் காமாடு காக்கிறாரையா. 600 வருஷமையா கள்ளி சரி தாம்படுக்க, 600 வருஷமையா கள்ளி சரி தான் படுக்க, கள்ளி சரி காளி முனி ஐயா. முனி ஐயா உன்னருள் பெற்றே நான் ஐயா, MKR உன்னருள் பெற்றே நான் ஐயா. சிவந்தரந்த கிராமத்திலே இருக்கிற தெய்வமையா செம்ம நாட்டு முனியாண்டியா. முனியாண்டி தத்துரமா இருக்கிறார் ஐயா, மக்களை எல்லாம் காமாடு தலமாடு காக்கிறான் ஐயா. சாமி பெரும்பாலும் மேடையில் கூப்பிட்ற ஆளு பூரா பேர் கூப்பிடுவாங்க, சும்மா பேர் வாங்கணும் அப்படின்னு. நாங்கள் பேர் வாங்க கூப்பிடலை, நாங்கள் பரம்பரை கோடாங்கி. எங்கே சாமி துடியாக இருக்கோ அங்கே நிற்கி எங்கள் ஐயா சொல்லியிருக்காரு. இந்த ஊரில் தெய்வம் எப்படி இருக்குன்னு நீங்கள்லாம் பார்த்துக்கிட்டீங்க. இந்த ஊருக்கு எந்த குறையும் வராது, எல்லோரும் நல்லா இருக்கும். அதுக்காக தான் சாமி கூப்பிடுறோம்.
இங்கே ஆறுமணி கொண்டிருக்கின்ற எனது அன்பு தம்பி, நீங்கள் வாங்கப்பா. நீங்கள் எனக்கு நீங்கள் தானடா பெரிய ஆள். நீங்கள் இல்லைன்னா அண்ணன் வெளியே வர முடியாதா? நீ தான்டா பெரிய ஆள். என் அன்பு தம்பி புதுக்கோட்டை காவிரி நகரைச் சேர்ந்த TR Manikandan அவர்களுக்கு சிவந்தரேந்தல் கிராம பொதுமக்கள் சார்பாக பொன்னாடை போத்தி மகிழ்விக்கிறார்கள். மிருதங்கத்து கொண்டிருக்கின்ற கப்ளிங் மண்டையன் கோயில்பட்டி செல்வம் அவர்களுக்கு சிவந்தரேந்தல் கிராமத்தார் சார்பாக பொன்னாடை போத்தி மகிழ்விக்கிறார்கள். பலவாத்திய கலைஞர் எனது அன்பு உள்ளம் புதுகை ஆறுமுகம் அவர்களுக்கு பொன்னாடை போத்தி மகிழ்விக்கிறது சிவந்தரேந்தல் கிராம பொதுமக்கள். வாழ்த்துக்கள். இங்கே தாளைமத்திற்கும் கோயில் பூசாரி எங்களது சண்முகம் அவர்களுக்கு பொன்னாடை போத்தி மகிழ்விக்கிறது சிவந்தரேந்தல் கிராம பொதுமக்கள். ஒளி ஒளி அமைத்துக் கொண்டிருக்கின்ற இந்த நாடகத்தினுடைய அமைப்பாளர் ஆகிய மலர் ஆடியோஸ் பள்ளிதம்பம் உரிமை என் சின்னையா. இந்த பேரு புகழ் எல்லாமே MKR எந்த ஊருக்கு போனாலும் பேர் வாங்குவேன். இந்த ஊரில் பேர் வாங்குறேன்னா அது காரணமே மலர் ஆடியோஸ் எங்கள் அண்ணன் தான். அது இல்லைன்னா நான் இல்லை.
இந்த மேடைக்கு எப்படி அமைக்கும் என்று சில வருடங்களாக பேர் வாங்கி கொண்டிருக்கும் சின்னையா அவர் ரமேஷ் அவர்களுக்கு கிராமத்தின் சார்பாகவும் இளைஞர்
சின்னையா ரமேஷ் அங்கே நெல்லு கிரிச்சு நடுறா போட்டாவ
போட்டா கிரிச் கிரிச் கிரிச்.
கிரிச்சு. சரி அண்ணன்
அதேபோல் யூடியூப்பில் பார்த்து மகிழ்ந்திருப்பீர்கள். நமது ஏரியாவிற்கு கண்டிப்பாக இவரை கொண்டு வர வேண்டும் என்று நம்ம ஆசைப்பட்டு இங்கே மேடைக்கு கூட்டி வந்த
இங்கே யூடியூப் எடுத்து கொண்டிருக்கின்ற அன்பு தம்பி
முருகன்
முருகன் பாத்தியா பாத்தியா அது எந்த அளவுக்கு பேர் வாங்கியிருக்கேன்.
எனக்கு கொரோனா காலத்தில் ராதா செல்விக்கு அரிசி கொண்டு கொடுக்க காலத்தில் இருந்து நான் இவருடைய என்னை யூடியூப்பில் பார்த்துருக்கேன்.
வேற பொம்பளை கொடுத்ததே தெரியும்.
இன்னைக்கு தான் நேராக நான் மூட்டுறேன்.
பேச்ச நிறுத்துப்பா.
இல்லை அடுத்தபடியாக இப்போ சமீபத்தில் மானாமதுரையில் ஒரு குழந்தைக்கு படிக்கக்கூட 10,000 ரூபா மேடையில் கொடுத்தாரு அவர்.
எம்புடி பேத்துக்கு உதவி செஞ்சான் தம்பி. காடமங்கலம் முருகன் அவரை கைதட்டலாம் கைதட்டலாம்.
இங்கே பப்புனாக நடிக்கும் எனது அருமை அண்ணன் இறைவா அன்பாலயத்தின் சேர்ந்த உரிமையாளரும் சேர்ந்த MKR Radhakrishnan அண்ணா அவர்களுக்கு கிராமத்தின் சார்பாக பொன்னாடை போற்றப்படுகிறது. அடுத்தபடியாக காவல்துறையிலிருந்து யாரும் வருகை இருந்திருந்தால் மேடைக்கு வரும்படி அழைக்கின்றோம். LITC board EB யார் வந்திருந்தால் உடனே மேடைக்கு வாங்க.
போலீஸ் ஸ்டேஷனுக்கும் EB ஆஃபீஸுக்கும் அனுப்பி விடுங்க.
ஆமாம்,
துண்டு அனுப்பி விடுங்க. வந்திருக்கா காவல்துறை வந்திருக்கான்னு நினைக்கிறேன். EB வாங்கினேன் வாங்கினேன் வாங்கினேன்.
சமீபத்தில் எத்தனையோ குடும்பங்களுக்கு சோறு போட்டுக்கிட்டு இருக்காரு. அது நான் சொல்லணும்ல, அவங்க எல்லாருக்கும் தெரியும். சமீபத்தில் கட்டடமும் கட்டிக்கிட்டு இருக்காரு அவங்கள தங்குறதுக்கு. எனது சார்பாகவும் எனது மகன் ராஜதுரை சார்பாக ரூபாய் 1500 அன்பளிப்பாக அளிக்கின்றேன் MKR அன்பாலயத்திற்கு.
இவ்வளோ சோறு அவர் எங்கிட்டு மரம் ஏறுவே வா. பூரா என் அண்ணன் தான். என் அண்ணன் தம்பி பூரா அப்படி சோந்தான் நான் சோறு வரவேன்.
துண்டை சவந்து போயிருவியா? வீடு வரைக்கும் வந்து தம்பி கொடுத்துட்டு வரவா? வா அங்கிட்டு வா, போட்டோ எடுக்கணும். தம்பி முருகா அட்ரா கிரிச்சுண்டு. ஏன்னா எத்தனை வீட்டுக்கு இருடா முண்டை பேப்பா
போட்டானே.
எத்தனை வீட்டுக்கு இன்னைக்கு ஒளி தீபமாக ஏற்றி வைக்க ஒரு புண்ணியம் இபியில் பணிபுரியக்கூடிய என் உறவுகளுக்கு உண்டு. ஒரு போஸ்ட் மரம் ஏறி பிரித்து அடிச்சு எவ்வளோ வாங்குற? 200 ரூபாயா? பக்கத்து வீட்டு வயரை ஏற்றி விட்டுருவாங்க.
MKR அன்பாலயத்திற்கு சிவந்தரேந்தல் கிராமத்தைச் சேர்ந்த பொன்னையா சார்பாக ரூபாய் 501 500 அன்பளிப்பு அளிக்கின்றார்.
இன்னும் ஒரு ரவுண்டு போய் வசூல் பண்ணிட்டு வாங்க போ. ஏன்னா சிமெண்ட் மூடை இன்னும் ஒரு 250 மூடை தேவைப்படுது. நெருங்கி கட்டடத்தை கட்டிட்டேன். டெய்லி நாடாடுறது பூரா கட்டடத்துக்கு தான். ஏழை வாழையை நல்லா இருக்கட்டும் போ, என்னத்தை கொண்டு போக போறியா? நான் பெரியாள் நீ பெரியாள்ன்னுவேன். கடைசியில் பிள்ளைகளுக்கு சேர்த்து வச்சுட்டு நீ போனதுக்கப்புறம் மதிங்கெல்லாம் அழைச்சி போடுவாங்க. உனக்கு தக்கன சேர்த்து வச்சுட்டு ஏதாவது சின்ன வீடு சேர்த்து வச்சுக்க, சின்ன வீடாக கட்டி வச்சுக்கன்ட்டேன். வானே எங்கள் அண்ணன் வந்துருச்சு, காசு கொடுக்காம போகாது. எப்படி
ஹலோ ஹலோ, அண்ணனோட சிகர்தன் டூலே நானும் அண்ணனும் மிக சிறப்பாக நடித்தோம். ஒரு நாளாக ஷூட்டிங் முடியறதுக்கு 3:30 மணி ஆச்சு. மத்தியானம் சாப்பிடலை. அண்ணே சாப்பாடு தான் இல்லைண்ணே வேணாம் அப்படின்னா அந்த அளவுக்கு இந்த நடிப்பு மேலே ஆர்வமாக அந்த படத்தில் நடித்தார். நானும் அவர் நடித்தோம். நான் இளைய கணம் கலைக்குள்ளே இருக்கிறேன், அண்ணனுக்கு தெரியும்.
சரி சரி இளையகாலம்.
நம்மளது நண்பர் சிறுநூர் சேவாளன் அவர்கள் 501 உங்கள் அன்பாலயத்துக்கு அன்பளிப்பாக அனுப்பியிருக்காரு.
நன்றி நன்றி நன்றி.
அவருக்கு ஒரு சின்ன குறை என்னென்னா, ஒரு பெண் குழந்தை, நீங்கள் அரிதாரம் பூசின கலைஞன், அடுத்த வருஷம் இந்த மேடைக்கு வரும் பொழுது அவர் ஒரு மகாலட்சுமியோட வர வேண்டும்.
ஓ கண்டிப்பாக நம்ம
அந்த அன்பாலயத்துக்கு என்ன செய்யணுமோ அதை செய்வார்.
கண்டிப்பாக கருப்பையன் தொட்டி கட்டுவேன்னு சொல்லி நன்றி.
கண்டிப்பாக.
அம்பளி பழத்தை பெருமைப்படுத்திய அன்பு உள்ளத்துக்கு நன்றி. அதுக்கு அடுத்தபடியாக எதில் விட்டேன்?
வாயில
இவன் திருந்த மாட்டேன் ப்ரோ, திருந்தவே மாட்டேன். ஆடல் அரசி அபிநய சுந்தரி நாட்டிய தாரகை பாசத்துக்குரிய அன்பு சகோதரி 5:30 வரைக்கும் வாடகைக்கு எடுத்து வந்திருக்கோம். எவையும் முட்டாட்டின்னு தெரியல. மாலாதேவி அவர்கள் டான்ஸ் அண்ட் காமிக்.
தின்னு கருணாங்கர
5 வயசுல அமைச்சு கரையில அஞ்சலேன்னு ஒரு பிகர டாவு விட்ட புது சோக கதடா டோப்பு. அட உன்னை என்னடா உதய தட்டரல்ல என் இதயத்தை தொலைச்சி அந்த தேவி தேட்டரல்ல தின தேடி தேடி அலைச்சி அவ தேவி கல்லாவா இல்ல தேவி பல்லாவா, அவ தேவி கல்லாவா இல்ல மாலா தேவியா. ஏ உதய தேட்டரல்ல என் இதயத்தை தொலைச்சி அந்த தேவி தேட்டரல்ல தின தேடி தேடி அலைஞ்சேன். போதும் போதும் அந்த முட்டைக்கெல்லாம் அந்த பாட்டு அதிகம். இங்கே அடுத்த ஒரு பப்புனாக நடிக்க காத்து கொண்டிருக்கிறான் என அன்பு அண்ணன். 13.5 கிலோ எலும்பும் 5.5 கிலோ சதையும் 2 கிட்னியும் 100 கிராம் லிவரும் கொண்ட காரியாபட்டி அருகாமல் உள்ள மருதங்குடி மண்ணின் மைந்தன் ஏ மருதமணி அவர்கள் மற்றும் ஒரு பப்புனாக நடிக்க காத்து கொண்டிருக்கிறார்.
நீ பொட்டு வச்ச தங்க கொடம் ஊருக்கு நீ மகுடு, தொட்டு தொட்டு இழுத்து வரும் ஜோரான தங்க நீ தங்க கட்டி சிங்க குட்டி, ஓ பேர சொல்லு பட்டி தொட்டி.
தெள்ள தெளிவாக ஒளி ஒளி அமைத்து இந்த நாடகத்தை அமைத்து சென்ற இடமெல்லாம் எந்த ஒரு நிகழ்ச்சியாக இருந்தாலும் அந்தந்த கலைஞர்களுக்கு இப்படித்தான் ஒளி ஒளி அமைக்க வேண்டும். எல்லாரும் யூடியூப்பில் பார்த்துருப்பீங்க. திறமைமிக்க நல்ல மைசெட்டை நான் சொல்ல மாட்டேன். நிறைய மைசெட்டில் போராடுவேன், பாஞ்சு உருளுவேன். நான் ஒன்று வைக்க சொன்னால் அவன் ஒன்று வைப்பேன். ஆனால் இங்கே வந்ததுலேருந்து நான் அவரை திரும்பி சிரிக்கும் போது மட்டும்தான் பார்த்தேன். அவர் ஆப்ரேட் பண்ணும்போது நான் பார்க்கவே கிடையாது. காரணம், பள்ளிதம்பம் மண்ணுக்கு பெருமை சேர்த்து கொண்டிருக்கின்ற மலர் ஆடியோஸ் என்பது இந்த மக்களுக்கெல்லாம் தெரியும், நாடக உலகத்துக்கே தெரியும். எங்கள் அண்ணே என் சின்னையா என்கின்ற ரமேஷ், மலர் ஆடியோஸ் பள்ளிதம்பம், இந்த நாடகத்தின் அமைப்பாளர் அவர்தான், இந்த மைசெட் அமைப்பும் அவர்தான்.
குட்டியாடு தப்பி வந்தால் குள்ளநரிக்கு சொந்தம்.